ஓகே பகுஜன் சமாஜ் கட்சியுடைய மாநில தலைவர் தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் சில தினங்களுக்கு முன்னாடி படுகொலை செய்யப்பட்டார் அதுவும் பொதுமக்கள் முன்னாடி வீதியிலேயே படுகொலை செய்யப்பட்டது தமிழ்நாட்டையே உலுக்கி வந்து எடுத்தது இப்ப தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்சுட்டு இருக்கிறதா சொல்றாங்க இந்த சமயத்துல பகுஜன் சமாஜ் கட்சியுடைய தேசிய தலைவர் மாயாவதி நேற்று ஊப்பிலிருந்து சென்னை வந்திருந்தாங்க இறுதி அந்த எல்லாம் கலந்துக்கிட்டு பேசுறப்ப என்ன சொன்னாங்கன்னா பகுஜன் சமாஜ் நடவடிக்கையை தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக மேற்கொண்டுக்கிட்டு இருந்தார் ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலைங்கிறது ரொம்ப அதிர்ச்சிகரமாக தான் இருக்கு தமிழக முதல்வர் சட்டம் ஒழுங்கை ரொம்ப கவனமாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளாஸ் தான் எடுத்திருக்காங்க அதே மாதிரி உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணவே இல்லை உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணி தலித் மக்களுக்கு ஒரு நியாயம் வழங்குங்க அவங்க வாழ்க்கையை வந்து மேம்படுத்துங்க அப்படின்னா சொல்லியிருக்காங்க வழக்கை சிபிஐக்கு மாற்றணுங்கிற கோரிக்கையை வந்து வச்சிருக்காங்க அதே நேரத்தில் அந்த ஆம்ஸ்ட்ராங் உடலில் எங்கே புதைக்கணுங்கிற ஒரு வழக்கமே சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்து அதுக்கு நேற்று உடனடியாக முடிவும் காணப்பட்டது ஆமாம் நேற்று காலையிலேருந்து மூன்று முறை வந்து ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு நடந்தது முதல்லையே தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா இங்கே வந்து கூட்ட நெரிசல் இருக்க ஒரு பகுதி ஒரு நெருக்கடியான பகுதியில் அவங்க வந்து அடக்கம் பண்ணணும்னு கேட்குறாங்க அங்கே பண்ண முடியாது கட்சி அலுவலகத்தில் அப்படின்னு சொல்லி மேப்பெல்லாம் கொண்டு வந்து காட்டினாங்க அதுக்கப்புறம் நீதிபதி பவானியும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இது வந்து சட்டத்துக்கு சட்ட மற்றபடி குடியிருப்பு பகுதியில் நம்ம அடக்கம் பண்ண முடியாது அதனால் ஒரு விசாலமான ஒரு இடத்த பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க இப்படியே தள்ளி போய் தள்ளி போய் நாளைக்கு வந்து பண்ணக்கூடாது ஏன்னா நாளைக்கு பள்ளிகள்லாம் இருக்குது இன்றைக்கே வந்து இறுதி அஞ்சலியை முடித்து நீங்கள் அடக்கம் பண்ணிடணுங்கிறதையும் நீதிபதி சொல்லியிருந்தாங்க ஒரு வழியாக வந்து திருவள்ளூரில் பொத்தூருங்கிற இடத்துல வந்து ஒரு நிலம் இருக்குது அங்கே புதைக்க வந்து ஆம்ஸ்டாங் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்களும் வந்து ஒத்துக்கிட்டாங்க இவங்களும் வந்து சரி அங்கே புதைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு அரசும் அனுமதி கொடுத்ததுனால அந்த இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு அதே மாதிரி என்னன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பதினோரு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க ஆர்காடு சுரேஷுடைய தம்பி பாலு ராமு அதே மாதிரி திருமலை ஏகப்பட்ட பேர் கைது செஞ்சிருக்காங்க இப்போ வந்து நீதிமன்ற காவலில் அவங்களை எடுத்து விசாரிக்க போறதா தமிழ்நாடு காவல்துறையிலேருந்து இருந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க விசாரணை தான் அவங்க தான் உண்மையான குற்றவாளியா இல்லையாங்கிறது தெரியும் ஆனால் தமிழ்நாடு காவல்துறை சார்பாக உடனடியாக பிரெஸ் மீட் கொடுக்கப்பட்டால் அந்த இதில் தான் உண்மையான குற்றவாளி சொன்னாங்க விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே சுற்றி போல தெரியுது சந்திப் ராய் ரத்துவதா சொல்லிட்டு போனாரு சந்தீப் ராய் ரத்தோரையே மாற்றிருக்காங்க ஆமாம் சந்தீப் ராய் ரத்தோர் சென்னை கமிஷனராக இருந்தார் அவருக்கு பதிலாக இப்போ அருண் ஐபிஎஸ் வந்து அந்த பணிக்கு போட்டிருக்காங்க அருண் ஐபிஎஸ் ஏற்கனவே கூடுதல் டிஜிபியாக சட்டம் ஒழுங்கு பார்த்துட்டு இருந்தாரு அந்த இடத்துக்கு வந்து டேவிட்சன் தேவாசீர்வாதம் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு இவரை தூக்கி சந்தீப் ராய் ரத்தோரை தூக்கி இந்த போலீஸ் அகாடமியில் ஏடிஜிபியாக போட்டிருக்காங்க ட்ரைனிங் அகாடமியில் இதுவுமே இந்த ஆயுதப்படைக்கு மாத்திரம் ஒரு தான் தெரியுது ஆனா என்னன்னா எப்பயுமே ஒரு கொலை நடந்துச்சு அது முக்கியமான கொலை அப்படின்னா கமிஷனர் டிஜிபி எல்லாருமே ஸ்பாட்டுக்கு போவாங்க இந்த ஆம்ஸ்டாம் கொலைகளுக்கு தமிழ்நாட்டே ஒழுக்கிக்கிட்டு இருக்கு ஒரு தேசிய தலைவரே கொல்லப்பட்டிருக்காரு தேசிய தலைவரே வராங்க தமிழ்நாட்டுக்கு ஆனால் அந்த ஸ்பாட் கமிஷனரும் போல டிஜிபியும் போக அது எந்த விதமான ஒரு சட்ட ஒழுங்கு இனிமேல் காப்பாற்ற போறாங்கிறது ஒரு பெரிய கேள்விதான் இருந்திருக்கு இந்த சமயத்துல மாற்றப்பட்டிருக்காங்க பொறுத்திருந்து பார்க்கலாம் அதே சமயத்துல கூட்டணி இருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ என்ன சொல்றாருன்னா அரசியல் தலைவர்களுக்கு இங்கே பாதுகாப்பு இல்லை சட்ட ஒழுங்க உறுதிப்படுத்தணும் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காரு அவரே சொல்றாரு ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர் தான் அவருமே அவரே சொல்றாரு அரசியல் தலைவர்களையும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு இன்னொரு பக்கம் ரெண்டு மாநிலத்துக்கு கவர்னர் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து என்ன சொல்றாங்கன்னா போலீஸ் சரக்குகளும் போலீஸ் சரண்டர்களும் தமிழ்நாட்டுல அதிகமாயிடுச்சு அவங்க உண்மையான குற்றவாளிகள் கிடையாது உண்மையான குற்றவாளிகளை கைது பண்ணணும் ஏன்னா சிறையிலிருந்து எல்லாம் பண்றாங்க போதைப் பொருட்கள்லாம் வந்து கடத்துறாங்க அந்த அளவுக்கு தான் திராவிட மாடல் இருக்கு திராவிட மாடலா அல்லது கொலை மாடலாங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சரியில்லதான் ஆனா திமுக காரங்கிட்ட கேட்டா அங்க ஒண்ணு இங்க ஒன்னு நடக்கத வச்சு நீங்க சொல்லக்கூடாது அப்படின்லாம் சொல்றாங்க ஏன்னா ஒரு மாநில தலைவரே கொலை பண்ணிட்டு போறாங்க ஆனா சட்ட ஒழுங்கு சரியா தான் இருக்காங்கள பொறுத்த வரைக்கும் சரி மக்கள் இங்க பாதுகாப்பு எப்படி இருக்குன்னு வந்து பாக்கலாம் இப்போ அண்மையில ஒரு யூடியூபர் ஒரு ஃபேமஸான யூடியூபர் தமிழ்நாட்டுக்கு நல்ல பரிச்சயமான தான் நந்தா அப்படிங்கிற ஒரு இந்த டெக்னாலஜி பற்றிலாம் நல்லாவே வந்து பேசுவார் அவர் இந்த ரிச் ஸ்ட்ரீட்டில் வந்து நிறையா பொருட்கள் வாங்கிட்டு இந்த பிளாக் மாதிரியே பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கார் அந்த சமயத்தில் ஆட்டோவில் இருந்த ரெண்டு ரவுடிகள் வந்து என்ன வீடியோ எடுக்கிற வா வா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோக்குள்ளே அவரை வழுக்கட்டாமல் எடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க அந்த காய்ச்சிகள் பார்க்குறவே பயமாக தான் இருக்குது பட் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குங்கிறத அந்த ரவுடிகள் மறந்துட்டாங்க போல தெரியுது ஆட்டோக்குள்ளே எடுத்துகிட்டு போகிறப்ப இந்த ஆட்டோக்குள்ளாரையே பீர் பாட்டை வச்சு சரக்கு அடிச்சிட்டு இந்த காட்சிகளாம் நம்மளே வந்து பார்த்தோம் ரிச்சி ஸ்ட்ரீட்டுங்கிறது சென்னையில ஒரு மெயினான ஒரு ஏரியா மக்கள் வந்து அதிகமாக வந்து போற ஏரியால அங்கே ஓப்பனாக உட்காந்து சரகடிச்சிட்டு இருக்காங்க ஆமா அந்த அந்த பேசுகிற ஒரு நிமிஷத்துலேயே பத்து வண்டிகள் கிராஸ் ஆகுது அந்த அளவுக்கு மக்கள் நடமாட்டங்கிறது அதிகமான பகுதி அங்கேயே பட்டப்பகலில் ஒரு ஆட்டோவில் உட்காந்து சரக்கு அடைக்கிறாங்கன்னா தமிழ்நாடு ஒழுங்கு எந்த மாதிரி இருக்குன்னா அந்த இடத்துக்கு பக்கத்திலேயே நான் சொல்றது ஒரு பத்து மீட்டர் இருபது மீட்டர்லயே காவல் நிலையமே இருக்காங்க அப்ப ரவுடிகளுக்கு காவல் மேலேயோ காவல் நிலையத்திலையோ பயம் இல்லைங்கிறத நான் காட்டுது அவரை கூட்டு போய் மிரட்டினாங்கல்ல இப்ப இந்த வீடியோ பயங்கர வைரல் ஆனதுனால இப்ப மூணு ரவுடிகள் வந்து கைது பண்ணியிருக்காங்க பெரம்பூரை சேர்ந்த ஸ்ரீதர் பார்த்திபன் கிஷோர் இப்போ நடவடிக்கை எடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க ஆமா அவரே வந்து நான் புகார் எல்லாம் கொடுத்தா நம்மளை கத்தி எடுத்து சொல்லிட்டாங்கன்னா என்னன்னு ஒரு பயத்துலதான் அந்த வீடியோல பேசியிருக்காரு அந்த அளவுக்கு தான் இங்க சட்டம் ஒழுங்கு பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க காவல்துறை சென்னையில தலைமைச் செயலகத்துக்கும் அதுக்கு எவ்வளவு கிலோமீட்டர் ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் வருமா புதிய தலைமைச் செயலகத்துக்கு நேரடி ஆப்போஸ்ட்ல இருக்கு ரிச்சி ஸ்ட்ரீட் அங்கேயே ஒருத்தவங்க வந்து ரவுடிகள் பட்டப்பக்கல் ஆட்டோல உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா மக்கள் எப்படி பாதுகாப்பு இருக்கும் தலைநகரிலேயே பாதுகாப்பு கிராமங்கள்ல நகரங்கள்ல வெளியூர்கள எப்படி இருக்கும்னு புரிஞ்சுக்கவே முடியல ஆனா திமுக ரங்கிட்ட சிறப்பாக சொல்லுங்கள்லாம் சொல்லுவாங்க இப்ப வந்திருக்க பொது கமிஷனர் அருண் கூட வந்து ரவுடிகளை கட்டுப்படுத்துறது தான் முதல் பணி அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆனா பெருசா ரவுடிகளே இல்லைங்கிற மாதிரிதான் திமுக காரங்க பேசிட்டு இருக்காங்க ஆனா அவர் வந்து இப்படி சொல்லிருக்காரு இங்கே எல்லா பக்கமும் சுத்திக்கிட்டு இருக்காங்க அது போதைனாலதான் பல பிரச்சனைகள் வேற வந்துகிட்டு இருக்கு இன்னொரு பக்கம் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் அதுல வந்து உதயநிதி போய் பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு திமுக அப்ப என்ன சொல்லா இந்த மாதிரி அறுபதாயிரம் பேருக்கு விழுப்புரத்தில் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின்படி அப்படின்னு சொல்லியிருந்தாரு மாதம் ஆயிரம் ரூபாய் போயிட்டு இருக்குன்னு இது வந்து இப்போ அன்புமணி வந்து கையில் எடுத்திருக்காரு விழுப்புரம்ங்கிறது ஒரு பின்தங்கிய மாவட்டம் நிறைய ஏழை மக்கள் அங்கே இருக்காங்க அதுலேயே அறுபதாயிரம் பேருக்கு தான் கொடுத்துருக்கீங்கிறது திமுக அநீதி பண்ணியிருக்காங்க அங்கே உள்ள மக்களுக்கு அப்படிங்கிறத அதையும் வந்து பிரச்சாரத்தில் எடுத்திருக்காரு இன்னைக்கு வேற வந்து பணம் கொடுக்குறாங்க திமுக எல்லா பக்கமும் பாமக வந்து புகார் கொடுத்துருக்காங்க இதில் இன்னையோட பிரச்சாரங்கள்லாம் முடி இது முடிஞ்சதுக்கு அப்புறம் பத்தாம் தேதி தேர்தல் வாக்குப்பதிவு வந்து நடக்கப் போகுது அதெல்லாம் வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும் யாருக்கு சாதகமாக இருக்கும் தமிழ்நாட்டில் நிறைய ரியாலிட்டி ஷோலாம் நடக்கும் டான்ஸ்ல யார் நம்பர் ஒன் பாட்ல யார் நம்பர் ஒன் அதே மாதிரி அரசியல் கட்சிகள் இடையே துரோகியில யார் நம்புறோம்ங்கிற போட்டி நடக்குதா என்னன்னு தெரியல அந்த அளவுக்கு துரோகி இவருதான்னு சொல்லிட்டு பட்டத்தை மாறி மாறி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஓ யார் யாரு அதுல முதல்ல என்னன்னு சண்டை போறது யாருன்னா அண்ணாமலை எஸ் எடப்பாடி ரெண்டாவது இடத்துலயும் எடப்பாடி எஸ் எஸ் ஓபிஎஸ் மூணாவது இடத்துல எடப்பாடி எஸ் தினகரன் சசிகலா எஸ் எடப்பாடி அடுத்து இந்த மாதிரிதான் பெரிய லெவல்ல வந்து போய்கிட்டு இருக்கு இப்ப அண்ணாமலை அது மக்கள் தான் முடிவு பண்ணணும் அண்ணாமலை என்ன சொல்லி இருந்தாருன்னா துரோகியோடைய மொத்த வடிவமே எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தாரு எடப்பாடி பழனிசாமி ராமநுரம் போயிருந்தாரு ஒரு நிர்வாகியுடைய இல்ல விசேஷத்துக்காக ராமநபுரமே போயிருக்காரு அங்க போய் துரோகியுடைய மொத்த வடிவமே அண்ணாமலை தான் கட்சியார்ட்ட கேட்டு பார்த்தா அவங்களே இருந்து சொல்லுவாங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருந்தாரு இன்னொரு பட்டத்துல அவர் யாரு கொடுக்கிறாருன்னா ஓபிஎஸ் குடுக்குறாரு ரட்டலைக்கு வந்து துரோகம் பண்ணது ஓபிஎஸ் தான் எந்த ஓபிஎஸ் வந்து ர நன்மையே பண்ணது கிடையாது போல ராமநாதபுரத்துல அட்டேதான் வந்து நின்னாரு ரெட்டரையை முடலும்னு சொல்லிட்டு தான் வழக்கெல்லாம் வந்து போட்டு இருந்தாரு அவர் வந்து கட்சியில் சேரணும்னு ஆசைப்படுறாரு எக்காலத்திலும் ஒரு சதவீதம் கூட அவர் அதிமுகவில் சேரதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி உடனே ஓபிஎஸ் வந்து கோவம் ஆயிட்டாரு நான் சேரணும் கேட்கவே கிடையாது நான் கேட்டேன் அவங்க கிட்ட சேரணும்னு நீங்க என்ன பேச்சில் வந்து சேர்க்கறது அவரு பட்டியல் போடுறாரு பொய்மை நன்றி மறுத்தல் வன்முறை செய்தார இதுக்கான மொத்த வடிவம் எடப்பாடி பழனிசாமி தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலைமை மாறணும் அதிமுகல அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கம் பக்கமா அறிக்கை எழுதுறாப்புல ஓ இதுக்கெல்லாம் டைம் இருக்கு அவருக்கு பக்கம் பக்கமாக அறிக்கை எழுதுறதுக்கு நம்ம இந்த மாதிரி போயிட்டு இருக்கு பயங்கரமான சண்டை ஆமாம் சண்டை போயிட்டு இருக்கு ஆர்பி உதயகுமார் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா இவர் வந்து ரவுடிகள்லாம் கட்சியில் சேர்த்துக்கிட்டு வறுத்து விளம்பரத்துக்காக தான் அண்ணாமலை வந்து இங்கே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறாரு ஐம்பது ஆண்டு காலம் வந்து இருந்தவர் கட்சியில் இருந்தவர் எடப்பாடி அவருக்கெல்லாம் இவர் ஒன்றுமே கிடையாதுங்கிற மாதிரி பேசியிருக்காரு டெல்லியில் கூட இவருக்கு நெருக்கடி ஏற்பட்டுச்சுன்னா டெல்லி தலைமைக்கு எதிராகவே இவர் வந்து ரக பேசின ரகசியத்தைலாம் வெளியே சொல்லிடுவார் அதனால் டெல்லியில் உள்ள மோடி அமித்ஷாவே ஜாக்க ஜாக்கிரதையா இருக்கணுங்கிற ரேஞ்சுக்கு அவர் கொளுத்தி போட்டிருக்காரு ஆர்பி உதய் கடம்பூர் என்ன சொல்றாரு அண்ணாமலை எல்லாம் ஒரு பெரிய தலைவரே கிடையாதுங்க நாங்களா எவ்வளவு பாத்துருவோம் அப்படிங்கிறாரு ஜூன் கொடுத்த பேட்டியில இப்ப இந்த மாதிரி எல்லா அதிமுக தலைவர்களையும் அண்ணாமலையை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க பேசி அவர் பேரை திரும்ப ஹெட்லைன்ஸ் கொண்டு வராங்க ஆமா இன்னொரு பக்கம் வந்து இந்த அதிமுக ஒரு நான்காவது அணி இருக்குல்ல புதுசா ஓபிஎஸ் கிட்ட இருந்து வெளியே வந்தாங்க இந்த புகழேந்தி அந்த மூணு பாய்ஸ் மாதிரி மூணு பேர் வந்தாங்கல்ல அவங்க வந்து ஒரு அணி வச்சிருக்காங்க அவங்க என்ன சொல்றாங்கன்னா பிஎஸ்ஸா இருந்தேன்றாரு அண்ணாமலை இந்த ரெண்டு வருஷம் ஆச்சு கண்டுபிடிக்க அவர் துரோகிங்கிறதுக்கு நானே சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இருந்தப்பெல்லாம் அப்படியே பயந்து போய் கிடந்தாரு எடப்பாடி எங்க வீட்டு விசேஷத்துக்கு எல்லாம் வருவாரு நல்லா பழகுவாரு ஆனா திடீர்னு அவர்கிட்ட இருந்து எங்க இருந்து அந்த வீரம் விவேகம் விசுவாசம் சொல்லல வீரியம் அஞ்சித் படம் வீரியம் அப்புறம் வந்து இந்த தப்பு தப்பா தமிழ் பேசுறதெல்லாம் எங்க இருந்து வந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு அவர் துரோகி தான் அப்படிங்கறதையும் சொல்றாராம் அதான் அண்ணாமலை ஏதோ லண்டனையும் படிக்க போறதா சொல்றாங்கல்ல லண்ணன் போய் அரசியல் கத்துக்க தேவையில்லை எடப்பாடி பத்தி படிச்சாலும் அரசியல் போல கத்துக்கலாம் அப்படிங்கிறாரு அப்ப என்ன சொல்றாரு என்ன சொல்ல வர்றாரு இவர் நல்ல அரசியல் வாசின்றாரா இல்ல அரசியல் மோசமானது அப்ப மோசமான அரசியல் தான் லண்டன் போறாரு அண்ணாமலை நிறைய கேள்விகள் இருக்கு இன்னொன்னு அண்ணாமலை அவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு நீங்க இடி ஐடி எல்லாம் இறக்கணும் இவங்க வீட்ல அவங்கள பிடிச்சி உள்ள போடுங்க உள்ள போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்க கட்சியை கைப்பற்றிடுவோங்கிற மாதிரி பேசுவோம் அப்ப தன்னாட்சி அமைப்பு கிடையாது அது எல்லாமே அதான் மாநில தலைவர் சொன்னா அப்படி எடுப்பாங்களா புகழேந்தி எல்லாம் மூத்த அரசியல்வாதி தான் சொல்றாரு அவரு நம்மளுக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்னொன்று என்னன்னா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் இப்போ அவர் வந்து ஒரு அஞ்சு தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க அவருடைய நண்பர்கள் ரகு உறவினர்கள் வீட்டில் எல்லாமே சிபிசிடி போலீஸார் வந்து ரைட்லாம் பண்ணி நிறைய டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துருக்காங்களாம் இப்போ விஜயபாஸ்கருடைய தம்பி சேகர் நிறைய பேர் சர்ச் பண்ணுறாங்க அவர் பதினொரு பேரை சிபிசிடி போலீஸார் வந்து சர்ச் பண்ணிட்டுருக்காங்களா ஏன்னா அந்த நூறு கோடி அந்த போலி பத்திரத்தை பதிவு பண்ணியிருக்காருங்கிறதான் குற்றச்சாட்டு முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் மேலே இப்போ அவரே வந்து ஆஜராகி நான் குற்றம் சொல்லிட்டு வந்து போகலாம் ஆனால் மறைஞ்சிருக்காரு இதுல இருந்தே சந்தேகம் அதிகமா இல்ல செந்தில் பாலாஜியோடைய தம்பி அசோக் வந்து எல்லாம் தான் நாடாளுமன்றம் திரும்பவும் கூட போகுது ஜூலை இருபத்தி ரெண்டுல இருந்து ஆகஸ்ட் பன்னெண்டு வரைக்கும் நடக்குது இருபது நாட்கள் நடக்க போகுது எத்தனை அமர்வுகள்ல வெடி வெடிக்க போகுதுன்னு நாங்க வந்து தெரியல யார் வாழ்வீசி நின்னாம் பாருங்கிறதும் வந்து தெரியல ஆனா பட்ஜெட் வந்து தாக்கல் செய்ய போறாங்க நிர்மலா சீதாராமன் இது மூன்றாவது முறையா மோடி ஆட்சி அமைச்சு கொடுக்க போற முதல் பட்ஜெட் அப்படிங்கிறதுலாம் நிறைய எதிர்பார்ப்புகள் தான் மக்கள்கிட்ட இருக்கு அதாவது டேக்ஸஸ் எல்லாம் அந்த கம்மி பண்ணுவாங்களா மூணு சலுகை ஏதாவது சலுகை காட்டுவாங்களா நிறைய விஷயம் இருக்கு இருக்கு ஆனா என்ன பண்றாங்க தெரியல இதுல வந்து மக்களை விட இன்னும் ரெண்டு பேரும் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்களா நிதிஷும் இவர் சந்திரபாபு நாயுடுவும் இவங்களும் இப்ப நண்பர்கள் தானே வேற வழி இல்லாம இவங்க நண்பர்களா வச்சிருக்காரு அவங்க ரெண்டு பேரும் வந்து கிளம்பி போயிருக்காங்க டெல்லியிலலாம் எல்லாம் மீட் பண்ணிருக்காங்க நிதிஷ் அவங்க கட்சி ஆட்கள் எல்லாம் வச்சு அங்க பேசிக்கிட்டு இருக்காரு என்ன கேட்டிருக்காங்க வந்து நிறைய திட்டங்கள் ஆந்திராக்கும் பீகாருக்கும் ஒதுக்கணுங்கிறது அதை தாண்டி ஒரு லட்சம் கோடி சிறப்பு நிதி வேணும்னு ரெண்டு பேருமே கேக்குறதா தகவல் வந்து சொல்றாங்க இப்போ ஒண்ணு கொடுக்கலன்னா ரெண்டு பேரும் போயிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கும் கொடுத்தா அடுத்தடுத்த மாநிலங்கள் எதிர்கட்சிகள்லாம் நம்மளை ஏற்கனவே வச்சு செய்கிறாங்க இப்போ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியலேங்கிற ஒரு பயம் மத்திய அரசுக்கு இருக்கு இதுக்கிடையில ராகுல் காந்தி அவர் போன இதுல நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாரு இப்போ நேரடியாக மணிப்பூருக்கே இன்னைக்கு வந்து கிளம்பி போயிருக்காரு சூராசந்த்பூர் அந்த இடத்துல தான் அந்த வன்முறை வெடிச்சுது அங்க உள்ள முகாமில் போய் எல்லாரையும் பார்த்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு நேற்று வந்து அந்த லோகோ பைலட்ஸ் ரயில் ஓட்டுநர்களை டெல்லி ரயில் நிலையத்தில் போய் சந்திச்சிருந்தாரு நம்ம முன்னாடியே பேசும்போது சொல்லியிருந்தோம் அவங்க பன்னெண்டு மணி நேரம்லாம் தொடர்ச்சியாக ஓட்டுறதுனா ஒரு விபத்துக்கு காரணமாக அமையுது அப்படின்ட்டு அதை வந்து மென்ஷன் பண்ணி அவங்கள்ட்ட பேசிட்டு அதை வந்து வெளியில் பேசியிருக்காரு ஒரு பதினாறு மணி நேரம் வந்து அந்த வெப்பம் தகிச்ச ஒரு அறைக்குள்ள வந்து அவங்க ஓட்டுறாங்க அதை தாண்டி அங்க சிறுநீர் கழிக்க கூட இடம் இல்ல மோடி அரசு வந்த உடனே ரயில் ஓட்டுநர்களோட அந்த வாழ்க்கையே தடம் தடம்புரன்ருக்கு இதெல்லாம் நாடாள் நாடாளுமன்றத்துல குரல் எழுப்புவேன் அப்படின்னுலாம் சொல்லியிருக்காரு அதே மாதிரி டெல்லியில அந்த கட்டுமான தொழிலாளர்களே சந்தை சந்தி பேசி அவர் எல்லாம் அந்த கலவையெல்லாம் கலக்கி செங்கல்லாம் வச்சு சிமெண்ட் வந்து பூசிக்கிட்டு இருந்தாரு ஆனா மணிப்பூருக்கு மூன்றாவது முறையாக ராகுல் காந்தி போயிருக்காரு பிரதமர் எத்தனை மணி போயிருக்காருன்னு பாக்குறவா பிரதமர் பூஜ்ஜியம் மொட்டமாக தான் வாங்கியிருக்காரு ஏன்னா வந்து அவருக்கு டைமே கிடையாதுப்பா ஏன்னா நம்ம இந்திய அணி கிரிக்கெட் அணிக்கு வந்து வந்தோடனே அவங்கள பார்க்க நேரம் இருந்துச்சு ஆனால் அத்ராஸ்ல வந்து அவ்வளவு பேர் கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ரெண்டு பேர் இறந்து போனாங்க அங்க போய் வந்து பாக்குறதுக்கான நேரம் அவருக்கு இல்ல இன்னைக்கு கிளம்பி அவர் ரஷ்யா போறாரு ஏன்னா அந்த வருடாந்திர உச்சி மாநாடு நடக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி பிறகு அது நடக்கவே இல்லைங்கிறாங்க இப்போ அதில் கலந்துக்கிறதுக்காக அஞ்சு வருஷம் கழித்து போறாங்க மோடி வந்து திரும்பவும் அங்கிருந்து புறதான் சொல்கிறாங்க எட்டு ஒன்போது ரஷ்யா போகிறாரு பத்தாம் தேதி ஆஸ்திரியா போகிறாரு அங்கே வந்து முக்கியமாக சென்னைக்கு ஒரு வழித்தடம் கடல் வழியாக கப்பல் போக்குவரத்து ஏற்படுத்துறதுக்கான இருந்து ஒரு திட்டத்தை பற்றியும் ஒரு பேசுவார்கள்லாம் சொல்லியிருக்காங்க ஸோ அதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும் இன்னொரு பக்கம் ஹேமந்த் சோரன் திரும்ப முதல்வராக பதவி ஏற்றிருக்காரு அவரோட பெரும்பான்மையும் இன்னைக்கு நிரூபித்து முதல்வராக பதவி ஏற்றிருக்கார் ஹத்ராஸில் அந்த நெரிசல் காரணமாக இறந்து போனவங்களோட எண்ணிக்கை எண்ணிக்கை அரசாங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா நூற்றி இருபத்தி ரெண்டு தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இறப்பு எண்ணிக்கையிலே நிறைய மர்மம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ சிதியெல்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு காரணம் என்ன அப்படின்னா ஜூலை ரெண்டு அந்த சம்பவம் வந்து நடக்குது அப்போவே நூற்றி இருபத்தி சொன்னாங்க அடுத்த சில மணி நேரங்களில் நூற்றி இருபத்தி சொன்னாங்க ஜூலை மூணாம் தேதி அது நூற்றி முப்பத்தி சொன்னாங்க அதே சமயத்தில் ஜூலை நாலாம் தேதி திருப்பி நூற்றி இருபத்தி ரெண்டு நூற்றி இருபத்தொன்னு கம்மி பண்ணிட்டாங்க இந்த இறப்பு எண்ணிக்கையில் இன்னும் நிறையா மக்கள் இறந்துருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது ஆனால் மாநில அரசாங்கத்தை கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த எண்ணிக்கையை கட்டுப்படுத்திட்டாங்க அந்த கட்டுப்படுத்தலாம் என்னென்னா இப்போ அந்த மாநில அரசாங்கமே ரெண்டு லட்சம் தான் பணம் கொடுக்குறாங்க அதேமாதிரி பிரதமர் நிவாரணத்துலேருந்து ரெண்டு லட்சம் பணம் கொடுக்குறாங்க இறந்து போனவர்களுக்கும் அந்த பணம் கூட போகாது அந்த லிஸ்ட்ல வரலன்னா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அதிர்ச்சியாக தான் இருக்குறப்பவே ஏன்னா அங்கேயே வந்து மாநில அரசு நடவடிக்கை எடுத்துட்டுனா அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்காதுன்னு சொல்கிறாங்க இப்போ அந்த சம்பவத்தில் ஆறு பேர் கைது பண்ணியிருக்காங்க அதில் ரெண்டு பெண்கள் அந்த தேவ பிரகாஷ் ராம் பிரசாத் சஞ்சய் யாதவ் அப்படின்னு இதில் என்னென்னா ரம்லத்தனோட ஒருத்தர் கைது பண்ணியிருக்காங்க அவருடைய மகன் என்ன சொல்கிறாருன்னா எங்கள் அப்பாவுக்கு அதுக்கு எந்த விதமான தொடர்புமே கிடையவே கிடையாது என்ன காரணம் அப்படின்னா எங்கள் அப்பாவுக்கு ஒதுக்கப்பட்ட பணிங்கிறது இந்த சம்பவத்திலேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கிற அந்த பார்க்கிங் ஏரியாவை வந்து ஒருங்கிணைக்கிறதா அவருடைய வேலையாக இருந்தது அந்த வேலையாக அவர் பார்த்துக்கிட்டு இருந்தார் ஆனால் சம்பந்தமே இல்லாமல் அவர் வந்து ிருக்காங்க நாங்களே ஏழைகள் ஒரு ஏழைகள்லி தொழிலாளர்கள் சொல்றாங்க இப்ப இது வரைக்கும் அந்த போலி பாபா மேல எந்த விதமான வழக்கு வந்து பதியப்படவே கிடையாது நேற்று ஒரு இன்னொரு வெளியிட்டிருக்காரு அந்த வீடியோல என்ன சொல்றாருன்னா சமூக விரோதியில் நிறைய பேர் ஊருவி இந்த மாதிரி சம்பவத்தை நிகழ்த்திட்டாங்கன்னா வந்து பேசுறாரு இப்ப காரணம் அவர் தானே அவ்வளவு வந்தாங்க சக்ஸங் தானே வந்தாங்க நூறு பேருக்குள்ள இறந்து போயிருக்காங்க அவர் வந்து வீடியோ இருக்காரு காவல்துறை அவர் மேல எஃப்ஐஆர் கூட பதிவுப்படல ஆமா இதெல்லாம் வேற நாட்டா நடக்குமா இந்தியா தாண்டி யோகி ஆதித்யநாத் சமூக விரோதிகள் கூட இருக்கலாம்னு ஒரு பதில சொல்லிட்டு வழக்கு பதிலன்னு சொல்றாரு இருக்கலாம் எடுத்து அங்க ரெண்டு லட்சம் பேர் கூடியிருக்காங்க எண்பதாயிரம் பேருக்கு வாங்கிட்டு ரெண்டரை லட்சம் பேர் கூடின இடத்துல ஒரு ஐம்பது அளவு ஐம்பது காவல்துறை அதிகாரிகள் கூட இல்லன்னு சொல்றாங்க அதுவும் கான்ஸ்டபிள்ஸ் ரேஞ்சில் தான் கொஞ்சம் பேர் தான் பெரிய குற்றச்சாட்டா இருக்கு அவங்க வந்து சரியான நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கிறது இப்பவே தெரிஞ்சிருச்சு யார காப்பாத்துறாங்கிறதும் தெரியுது இன்னொரு பெரிய குற்றச்சாட்டு இந்த நீட் எக்ஸாம் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் விசாரிச்சுட்டு இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு சந்திர சூட்டு வந்து என்னென்ன கேள்வி இப்பவே நிறைய கேள்விகள் கேட்டிருக்காரு அதுல என்ன கேட்டிருந்தாரு அப்படின்னா ஏன்னா மத்திய அரசே ஒத்துக்கிட்டாங்க இப்போ உச்ச நீதிமன்றத்துல நீட்டோட அந்த பேப்பர் லீக் ஆயிருக்கு ஒரு இடத்துல மட்டும் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க இப்ப உண்மைன்னு தெரிஞ்சிருச்சு ஆனா இது எவ்வளவு தூரம் பரவி இருக்கு அப்படிங்கறது வந்து நமக்கு அதுதான் கேள்வியாவே இருக்கு இதனால இந்த பேப்பர் லீக்னால பயனடைஞ்ச மாணவர்கள் யாருன்னு மத்திய அரசு கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா இந்த நீட் தேர்வை ரத்து பண்ற ஒரு சூழல் உருவாகும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு நிறைய கேள்விகளையும் முன் வச்சிருக்காரு அதுக்கெல்லாம் மத்திய அரசு என்ன பதில் சொல்றாங்க இவர் அதுக்கு என்ன உத்தரவு போட இருக்குது இன்னொரு பக்கம் வந்து ஃப்ரான்ஸ் தேர்தல் அங்கே வந்து அதிபராக இருக்கார் இமானுவல் மேக்ரான் பிரதமருக்கான தேர்தலை வந்து அறிவிச்சிருந்தார் அதிபரும் பிரதமரும் ஒரே கட்சியை சேர்ந்தவங்களாக இருந்தாங்க தான் கொஞ்சம் அங்கே நினச்சதெல்லாம் பண்ண முடியும் அந்த மாதிரி தான் ஃப்ரான்ஸில் இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரையும் டைம் இருந்தும் இப்போவே நாடாளுமன்றத்தை கலைச்சிட்டு பிரதமர் தேர்தலை அறிவித்தார் இதில் தீவிர வலதுசாரிகள் அவங்க வந்து அவங்க தான் முன்னிலையில் இருந்தாங்க நேஷ்னல் ரேலி பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் ஃபஸ்ட்டு ரவுண்டில் முன்னிலையில் இருந்தாங்க ரெண்டாவது ரவுண்டில் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி மூணாவது இடத்துல இருந்தவங்க இப்போ ஃபஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க இங்கே பிரிட்டன் மாதிரியே அங்கேயும் தீவிர இடதுசாரிகள் தான் வந்து முன்னிலைக்கு வந்து வந்திருக்காங்க அவங்க பாப்புலர் ஃப்ரண்ட்டுங்கிற பேரில் நூற்றி தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க ரெண்டாவது இடத்துல மேக்ரானோட அந்த மையவாத கூட்டணி அவங்க நூற்றி இடத்துல ஜெயிச்சிருக்காங்க மூன்றாவது இடத்துக்கு போயிட்டாங்க அந்த தீவிர வலதுசாரிகள் அவங்க வந்து நூற்றி இடங்கள் தான் அவங்களுக்கு ஜெயிச்சிருக்கு ஆனால் இரநூத்தி தான் பெரும்பான்மை எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்காதனால இப்போ ஒரு குழப்பமான சூழல் தான் இருக்குது யார் பிரதமர் ஆக போகிறாங்க

செல்போன் ரீசார்ஜ் கட்டணம் உயர்த்தினதும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை மத்திய அரசு சரி அதுக்கு வர லாபத்துக்கு ஜிஎஸ்டி எல்லாம் வாங்குவீங்களா இல்லை அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு விட்டுருவீங்களா அது எப்படி வாங்காமல் இருப்போம் தட் பறக்காதடா பறக்காதடா பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு கர்ப்பாம்பூச்சி பறந்தால் எல்லாருக்குமே பதறும் அதை மீமாக போட்டிருக்காங்க அண்ணாமலையால் டெல்லி தலைமைக்கே கூட ஆபத்து ஏற்படும் முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் அதிமுக தலைமைக்கு ஆபத்து ஏற்படாமல் இருக்கு எல்லோரும் ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர் வாங்கணும்னு நல்ல எண்ணத்தில் அதுக்கு ஜிஎஸ்டி குறைச்சி அஞ்சு சதவீதம் வைத்தால் அதை குறை வாங்க சொல்றாங்கப்பாட்ருவாங்க வேண்டியதாக்குதா இல்லை அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி அரசியலில் விருது எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் கொடுத்துடலாம் முன்னாள் முதல்வர்களுக்கா ஆமா என்ன விருதுன்னா திரும்ப திரும்ப பேசுற நீங்க மாதிரி கொடுத்துடலாம் ஏன்னா கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க அவரும் வந்து பலா எல்லாம் போயிட்டாரு இருந்தா கூட திருப்பி சேத்துக்க மாட்டேன்னு நான் சேத்துக்கணும்னு சொல்லவே இல்லை உங்ககிட்ட நீங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு யார் துரோகி பொய்மை வன்முறை இப்படிலாம் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை மீண்டும் மீண்டு வச்சுக்கிட்டு இருக்கா ரெண்டு பேருக்கே கொடுத்துடலாம் ஆமா திரும்ப திரும்ப இதே பிரச்சனையாங்கிற தான் இருக்கு சரிப்பா அண்ணாமலைப்பா சீக்கிர நடந்தது அப்படிங்கறத இல்ல அவருக்கு குறைந்தபட்ச அரசியல் நாகரீகம் இருக்கோ அப்படின்னு அதிமுக சொல்றாங்க அவர் சொல்ல மாட்டேங்கிறார் தான் நாகரீகம் இல்லன்ட்டு சொல்லலாம் இருக்கும் இருக்கும் இல்ல அவருக்கு ஒண்ணும் தெரியாதா தெரியல நமக்கு திரும்ப திரும்ப பேசறேனிங்கிற இவரதே ரெண்டு பேர் கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி வணக்கம் நன்றி